இந்த கலை சொற்கள், இந்த பாவாணர் கண்ட சொற்கள் எல்லாம் ஒரு ஏட்டுக்குள்ள முடங்கி ஒரு அறைக்குள்ள முடங்காம அதையெல்லாம் வெளியில எடுத்து பொதுமக்களுக்கு கொடுத்து அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில, இயல்பு வாழ்க்கையில அதை பயன்படுத்துகிற அளவு கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
இப்ப கணினியில் கணினியில் நம்ம சர்ச் பண்ணும் பொழுதே நமக்கு வந்து சேருதுன்னா அது நீங்க அதுல
ஆஹ் அது அது நான் முதல் முதல்ல நான் சொற்குவைங்கிற திட்டத்துக்குள்ளதான் அதை கொண்டு வந்தேன்.
ஓ ஓகே.
இப்போ இருக்கிற கவிஞர் வைரமுத்துடைய மகன் மதன் கார்கி அவர் தொழில்நுட்பத்துக்கு நான் பயன்படுத்தினேன்.
ஓ, மதன் கார்கியை பயன்படுத்துறது நீங்க தான்.
நான் தான் சொற்குவைன்னு ஒரு ஒரு வலைதளத்துக்கு போயிட்டு அதை நீங்க தட்டினீங்கன்னா அந்த சொற்குவை வலைதளத்துல உங்களுக்கு தேவையான சொற்கள், உங்களுக்கு ஐயம் இருக்கிற சொற்களை நீங்க தட்டினீங்கன்னா அதுக்கு பொருள், இலக்கிய பின்னணிவு, அதனுடைய வரலாறு, அதுல ஒரு கிட்டத்தட்ட ஆறு பேரை புறநிலையிலிருந்தும் எங்க அலுவலகத்துல அகரமுதலில் இருக்கிற வல்லுநர்களையும் சேர்த்து அவர்களை ஒரு சொல்லு எடுத்தோம்னா அந்த சொல்லை பத்தியான ஆய்வுகள், அதனுடைய வரலாறு, அது மூலச்சொல், இது மூல வரலாறு, வேர்ச்சொல் அத்தனையும் கடைபிடிச்சு புதிய கலைச்சொற்களை உருவாக்குறது.
தமிழ்ல வந்து அரசியல் தலைவர்கள்ல இப்போது நான் ரசிக்கிற வகையில செந்தமிழன் சீமான் வந்து மேடை பேச்சிலும் சரி தனிப்பட்டும் சரி தூய தமிழ் சொற்களை அதிகமா பயன்படுத்துறதை நான் பார்க்கிறேன்.
ஆமா ஆமா நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சொற்களை உள்ள போட்டுருவோம்.
அப்ப நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொற்களை வந்து சொற்குவை என்கின்ற அந்த வலைதளத்தின் மூலமாக கணினிக்குள் வந்து செலுத்திருக்கார் என்றால், ஐயா நீங்க தொடங்குங்க.
ம் அந்த முப்பத்தைந்து ஆண்டு காலங்கள் தேவனர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மதுரையில ம அவர் வந்து அந்த மேடையிலேயே சரிந்தார், அதன் பிறகு உயிர் பிரிந்தார் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா.
காலங்கள்.
அவர் எழுத்துகளில் எழுத்த அந்த தொகுத்து வைத்திருந்ததெல்லாம் அப்போ அச்சுக்கு வரலை, அவர் அச்சு கொண்டு வர முடியல அப்போ.
ஓ,
ஆனால் அவருக்கு பிறகு இதே அகரமுதலி, அந்த அகரமுதலி திட்ட இயக்ககத்தினுடைய பொறுப்பு, முழு கூடுதல் பொறுப்புல மதிவாணன் என்கிற ஒரு முழு கூடுதல் பொறுப்புல வரார். ஒரு கல்லூரி பேராசிரியர் வரார் மதிவாணன்.
மதிவாணன். ஆ
அவர் ரா மதிவாணன். அவர் வந்து அந்த அந்த பணியை தொடங்குறார். தொடங்கும் போது எழுத்து வடிவில் இருக்கிற அந்த அவருடைய அகராதிகளை அவர் எடுத்து அதுக்கு மூலச்சொல் அதெல்லாம் பெரிய ஆய்வு பண்ணி பல ஆறு பேரை அதில் பணியில் சேர்க்குறாங்க. ஆறு பேரும் அதை ஆய்வு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு எண்பத்தி ஐந்துகளில் அதை வெளியிடுறாங்க. அதை வெளியிட்டதும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான். முத அதை வெளியிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் செப்டம்பர் மாதம், அதில் அதில் அதை வந்து வெளியிடுறாங்க இல்லைங்களா.
ஓ அப்ப வெளியதான்.
அந்த முதல் தொகுதி முதல் மடலம் அப்போ தான் வெளிவருது. அதுக்கு மதிப்புரை இவர் எழுதியிருக்காங்க, முதலமைச்சர் எழுதியிருக்கிறாங்க. இவர் மதிவாணன் வந்து முன்னுரை எழுதியிருக்கார். இதுக்கு இது ஒரு சிறப்பான முதல் மடலம் வெளிவருது. அப்போ அவருடைய அந்த படைப்புகள், அவர் தொகுத்து வைத்தது எல்லாமே எழுத்து வடிவில் அச்சு வடிவில் வருவதற்கு இத்தனை ஆண்டு காலங்கள் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினான்கு பது பதினேழு வரைக்கும் அந்த இயக்ககத்துக்கு முழு நேர இயக்குனர் இல்லை. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலிருந்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல இருந்து
ரெண்டாயிரத்து பதினெட்டு ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்கத்திற்கு முழு பொறுப்பு அதிகாரியே வந்து போடவில்லை என்றால் அப்ப தமிழ் மொழி வளர்ச்சி அல்லது இது இப்ப இப்பேற்பட்ட ஒரு இயக்கம் வந்து கண்டும் காணாமல் விடப்பட்டிருக்கிறது.
இல்ல அது அதுக்கு அதன் பிறகு இந்த இவர்களுடைய பணியை அங்க இருக்கிற பணியாளர்கள், அலுவலர்கள் இருந்தாங்க இல்லையா, தொகுப்பாளர்கள், அவருக்கு பேரு தொகுப்பாளர்கள்.
தொகுப்பாளர்
தொகுப்பாளர்கள்லாம் வந்து தொகுத்து அதை வந்து முப்பத்தோரு மண்டலங்களை முப்பத்தோரு தொகுதிகளை வெளியிடுறாங்க. வெளியிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய இதை அப்புறம் பிற சொற்களையும் இப்ப இருக்கிற தற்கால சொற்களையும் இணைச்செல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பணி அது மட்டும்தான். இந்த அகரமுதலி திட்ட இயக்க சேர்த்து
தற்கால சொற்களை வந்து சேர்த்து வருஷம் வருஷம் ஒரு ஒரு வெளியிட்டு இருக்காங்க.
வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆக அவருடைய படைப்புகள் எல்லாம் வெளியில வந்துட்டு அதுல மாற்றுக்கிறது இந்த பணியை மட்டும்தான் இந்த அகரமுதலி திட்ட இயக்ககம் செய்தது. அது ஒரு தலையாய பணியா உருவாக்கல.
புதிய வார்த்தைகளை வந்து உருவா உருவாக்கலாம்.
அப்போ ஒரு புதிய திட்டங்கள் அந்த இயக்ககத்துக்கு இல்லை. அது முப்பத்தைந்து ஆண்டு காலங்கள் இன்னும் சிறப்பாக கூட அதை பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்கு முழு கூடுதல் எல்லாமே வந்து பொறுப்புல தான் இருந்தாங்க. தமிழ் வளர்ச்சித்துறையுடைய செயலாளராக இருக்கிறவர் முழு கூடுதல் பொறுப்புல இருப்பார். தமிழ் வளர்ச்சித்துறையுடைய இயக்குநராக இருக்கிறவர் முழு கூடுதல் பொறுப்புல இருந்தார். அந்த காலகட்டம் வந்து ஓடிட்டு அதனால அது இருக்கிற இடம் செய்யாம முடக்கப்பட்டது அப்படின்னு நான் சொல்லுவேன். எல்லா ஆட்சிகள் மாறினுச்சு, ஆனால் அந்த அகரமுதலி திட்ட இயக்ககத்தின் மேல் அதிக கவனம் செலுத்தாமல் அது அப்படியே கடந்து கடந்து போயிட்டு இல்லைங்களா. ஒரு ஆறு பணியாளர்கள் மட்டும் அதுல வேலை பார்த்தாங்க. அரசு பணியாளர்களா ஒரு ஆறு பேர் மட்டும் வேலை பார்த்தாங்க.
அதை தான் நீங்க படிக்க வரீங்க.
அதன் பிறகுதான் நான் ஏற்கனவே அந்த
உங்க பணி காலத்துல அதை என்னென்ன பண்ணீங்க?
நான் வந்து அந்த ஒரு கோடி ரூபாய் சொற்குவை திட்டம், இந்த சொற்குவை திட்டத்தை பத்தி நான் சொல்லணும்னா வரைவு கொடுத்தது நான் என்ன செய்தேன்னா, இந்த ஏடுகளில் இருந்த இந்த கலைச்சொற்களை எல்லாம் கணினியில போடுறோம்.
ஓ, ஏடுகள் இந்த கலைச்சொற்களை கணினி கணினியில இப்ப கணினியில கணினியில் நம்ம சர்ச் பண்ணும் பொழுதே நமக்கு வந்து சேருதுன்னா அது நீங்க அதுல
கணினியில ஏத்தணும். ஆஹ் அது அது நான் முதல் முதல்ல நான் சொற்குவைங்கிற திட்டத்துக்குள்ளதான் அதை கொண்டு வந்தேன்.
ஓ ஓகே.
ஆஹ் இப்போ இருக்கிற கவிஞர் வைரமுத்துடைய மகன் மதன் கார்கி அவர் தொழில்நுட்பத்துக்கு நான் பயன்படுத்தினேன்.
ஓ, மதன் கார்கியை பயன்படுத்துறது நீங்க தான்.
நான் தான் மதன் கார்கி அழைச்சி, அவர் அண்ணா பல்கலைக்கழகத்தை பேராசிரியர் இருந்தார். அவர் மதன் கார்கி ஆராய்ச்சி மையம், சொல் ஆராய்ச்சி மையம்னு ஒன்று வச்சிருக்கார். அப்புறம் அவர் அணுகி அவர்கிட்ட போய் கேட்டு, நம்ம நீங்க எனக்கு தொழில்நுட்பம் சார்ந்து நீங்க உதவி செய்றீங்களா அப்படின்னு கேட்டேன். நிச்சயமா பண்றேன்னாரு. அவருடைய உதவி என்னுடைய தொழில்நுட்பத்துக்கு இருந்தது. இலக்கியத்துக்கு கலைச்சொல்லாக்கத்துக்கு நான் இருந்தேன், அதுக்கு தொழில்நுட்பத்துக்கு அவரை வச்சுக்கிட்டோம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த சொற்குவை திட்டத்தை உருவாக்கணும்.
ஓ, மதன் கார்கியோட சேர்ந்துதான் நீங்க உங்க தொழில்நுட்பத்துக்கு ரொம்ப பயன்பட்டார்.
மதன் மதன் கார்கி வந்து தொழில்நுட்பத்துக்கு எனக்கு பயன்பட்டார். அப்ப நான் அவருக்கு என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, எப்படி இந்த சொற்குவை திட்டம் அப்படின்னா, உலகில் அனைத்து வகையான தமிழர்களும், உலகத்துல இருக்கிற அத்தனை தமிழர்களும், தமிழர்கள் உறவுகள் பேசுகிற பேச்சுகள் சொற்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் ஒரே தளத்துல தொகுத்து, இலக்கியங்கள் இருக்கிற சொற்களை எல்லாம் தொகுத்து, வட்டார வழக்கு சொற்களில் இருக்கிற அந்த அந்த அங்க பேசப்படுகிற சொற்களை எல்லாம் தொகுத்து ஒரே களத்துல நம்ம கொண்டு வரணும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்குமே தமிழ். ஓ
அதை வந்து பொது வெளியில மக்கள் பயன்படுத்துகிற மாதிரி கணினிக்கு கொண்டு வரணும்.
அப்படின்னு திட்டம்.
அப்படின்னு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு.
நீங்க இந்த சொற்குவைன்னு ஒரு ஒரு வலைதளத்துக்கு போயிட்டு அதை நீங்க தட்டினீங்கன்னா அந்த சொற்குவை வலைதளத்துல உங்களுக்கு தேவையான சொற்கள், உங்களுக்கு ஐயம் இருக்கிற சொற்களை நீங்க தட்டினீங்கன்னா அதுக்கு பொருள், இலக்கிய பின்னிணைவு, அதனுடைய வரலாறு, எப்படி பாவாணர் அவர்கள் என்ன நினைத்தாரோ, ஏடுகளில் செய்ய நினைத்தாரோ அதை நான் கணினியில் கொண்டு வந்தேன்.
ஓ
பொதுவெளியில எல்லா ஆராய்ச்சியாளர்கள், தமிழர்கள் தமிழ் மீது ஒரு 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 சொல்லுக்கு பொருள் தெரியலன்னா உடனே நீங்க அந்த களத்துக்கு தளத்துக்கு வலைதளத்துக்கு போயிடலாம். இதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிக்காகோவில் உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடந்தது. அப்ப தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் கா பாண்டியராஜன் அவர்கள். அப்போ அவர்கிட்ட சொன்னேன், ஐயா இதை வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் இந்த வலைதளத்தில் நம்ம அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்குமே அப்படின்னு. உடனடியாக அவர் வந்து தமிழ் மீது ரொம்ப பற்றுடையவர், தொழில்நுட்பக்காரர் கூட அவர், மாஃபை நிறுவனம்னு வச்சிருக்காரு அவரு.
ஆமா, மாஃபை எனக்கு நேரடியா அவர் தெரியும்.
ஆமா, ஒரு மிகச்சிறந்த ஒரு அவருடைய காலமும் தமிழ் வளர்ச்சி அவர் அவர் செய்ததுதான் அரிய எனக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பா இருந்தது. நான் கெட்டதெல்லாம் செய்தவர் அவர்.
ஓ, மாஃபை பாண்டியராஜன் வந்து அவ்வளவு தூரம் வந்து இத இந்த தமிழ் வளர்ச்சிக்கு சொற்குவையை வந்து
சொற்குவையை வந்து சொற்குவைக்கு அவர் ஒரு மிகப்பெரிய காரணம். முதலமைச்சர் வந்து அறிவிச்சதுக்கு கா பாண்டியராஜன் ஐயா தான் முதல் காரணம் இல்லைங்களா?
உம்
நான் தனிப்பட்ட முறையில எதுவுமே செய்ய முடியாது. நான் வந்து இந்த கருத்துருவை கொடுக்க முடியும், இதனுடைய வரைவுகளை கொடுக்க முடியும் இயக்குனராக இருந்து தான். ஆனா செயற்படுத்தியது, அதற்கு வந்து அனுமதி கொடுத்து அரசாணை கொடுத்தது இவங்க தான். உடனடியாக நாங்கள் அமெரிக்கா, மாஃபா பாண்டியராஜன் நானும் இன்னும் ஒரு ஐந்து அலுவலர்களும் நேராக நாங்கள் அமெரிக்கா, வட அமெரிக்காவுக்கு போனோம்.
மாஃபை பாண்டியராஜன்
அங்கே நடந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் ஒரு கோடி ரூபாய் உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டுக்கு கையிலேயே இவர் வரைவோலை எடுத்துட்டு போனாரு. அதோடு சேர்ந்து இந்த வலைதளத்தையும் தொடங்குவதற்காக தான் நாங்கள் எடுத்துட்டு போனோம். அங்கதான் தொடங்கப்பட்டது.
இல்ல அந்த அது எத்தனாவது மாநாடு உலகத்தமிழ்?
பத்தாவது
பத்தாவது உலகத்தமிழ் மாநாடுக்கு மாஃபை பாண்டியராஜனால் ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டதா?
ஒரு கோடி ரூபாய் அரசால் அரசால் வழங்கப்பட்டது.
அது அரசால் அரசு எந்த அப்ப யார் முதலமைச்சர் இருந்தாங்க?
எடப்பாடியார். அதே மாநாட்டில் தான் இந்த சொற்குவை வலைதளம் தொடங்கப்பட்டது.
அதே மாநாட்டில் தான் வந்து இந்த சொற்குவை வலைதளமும் வந்து தொடங்கப்பட்டு இன்று செயல் செயல்பட்டு கொண்டு வருகிறது.
இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அதை தாண்டி பாத்தீங்கன்னா இதுல கூகுள்ல இருக்கிற தமிழர்கள், கூகுள்ல வந்து இப்ப என்ன செய்யிருக்காரு, சுந்தர் பிச்சை வந்து கும்பகோணத்தை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் மேற்படிப்பாக சென்னை அசோக் நகர்ல வந்து தங்கி படித்த கூகுள்ல இருந்து சுந்தர் பிச்சை அவர்கள் தமிழ் சொற்களை வந்து எந்த கடவுள் சொற்களை போட்டு தேடி எடுத்தாலும் வந்து உடனடியா வந்து கம்ப்யூட்டருக்கு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி அதை வந்து பண்ணிருக்க. கண்ணடிக்குள்ள வந்து நம்ம வந்து தேடு பொருள் எல்லாம் வந்து கைக்குள்ள கண்ணுக்குள்ள வந்து விழுகிற அளவுக்கு இன்றைய தினம் ஏற்பாடு செஞ்சுக்கணும். தமிழ் தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்ளும். தமிழுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, தமிழ் வந்து தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்கின்ற தன்மை படைத்தது. அதனாலதான் வந்து இவ்வளவு இடர்பாடுகளையும் வந்து தாண்டி முதல்வர்கள் வழியாக, தமிழ் ஆராய்ச்சி வழியாக, தமிழ் வல்லுநர் வழியாக, பாவாணர் வழியாக இன்னைக்கு வந்து அனைத்து கணனிக்குள்ளும் புகுந்து வந்து தலைமை தாங்கி நிற்கிறது என்றால் அந்த மொழியினுடைய பயணத்தையும் அதனுடைய தனித்தன்மையும் நம்ம வந்து நினைவு கூற வேண்டியவர்களா நம்ம தமிழர் இருக்கிறோம்.
ஆமா, பதிவே அதுக்கு தான்.
அதுக்காக தான் இந்த பதிவே. பதிவே அதுக்கு.
அப்ப நாங்க தொடங்க பெற்று அதுல கலைச்சொற்கள் உருவாக்கணும். இந்த கலைச்சொல்லை எப்படி எல்லாருக்கும் ஒரு ஐயம் வந்தது, இவர் என்ன வலைதளம் தொடங்கிட்டாரு, கலைச்சொல்லை எப்படி உள்ளார போடுவாரு அப்படிங்கிறப்பதான் நாங்க என்ன செஞ்சேன், ஒரு வல்லுநர் குழு வச்சேன்.
அதுக்கு ஒரு வல்லுநர் குழு போட்டீங்க.
வல்லுநர் குழு, ஒரு சொல்லாய்வு சார்ந்த வல்லுநர் குழு ஒரு அமைச்சேன், ஒரு அணியை அமைச்சேன். அதுல ஒரு கிட்டத்தட்ட ஆறு பேரை புறநிலையிலிருந்தும் எங்க அலுவலகத்துல அகரமுதலில் இருக்கிற வல்லுநர்களையும் சேர்த்து அவர்களை ஒரு சொல்லு எடுத்தோம்னா அந்த சொல்லை பத்தியான ஆய்வுகள், அதனுடைய வரலாறு, அது மூலச்சொல், இது மூல வரலாறு, வேர்ச்சொல் அத்தனையும் கடைபிடிச்சு புதிய கலைச்சொற்களை உருவாக்குறது.
ம். ஓ, செல்ஃபி புதுக்க புதுக்கடா.
இப்போ செல்ஃபி, செல்ஃபின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆமா, செல்ஃபிக்கு எப்படி நம்ம தன்படம் எடுக்கிறோம் இல்லைங்களா?
ஆமா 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 தானே அது.
இல்லைங்களா, தானே எடுத்துக்கிற படங்கிறதா தன்படம்.
ஆமா ஆமா.
அதை அந்த அதே மாதிரி கலைச்சொற்களை தமிழ்ல கொண்டு வரோம். இப்ப அதே மாதிரி ஆங்கில சொற்களை அப்படியே மொழிபெயர்க்கும் போது கலைச்சொற்கள் எட்டு அந்த சொற்களுக்கு மேல இருக்கக்கூடாது. ஒரு வார்த்தை, ஒரு வேர்டு ஆங்கிலத்துல சொல்றாங்க இல்லைங்களா, அது ரொம்ப சுருக்கி ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிற ஒரு பாமரனும் புரிஞ்சுக்கிற மாதிரி. இப்போ நீங்க புழக்கத்துல பார்க்கலாம், இப்ப பெரும்பாலானவங்களுடைய புழக்கத்துல பஸ்ஸுனே வர்றதில்லை, பேருந்துன்னு சொல்றாங்க. சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க தொடங்கிட்டாங்க இல்லைங்களா.
பேருந்து பேருந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. சிற்றுந்து பேருந்துலாம்
இதே மாதிரி பொதுமக்கள் மத்தியில கொண்டு வரணும். இந்த கலை சொற்கள், இந்த பாவாணர் கண்ட சொற்கள் எல்லாம் ஒரு ஏட்டுக்குள்ள முடங்கி ஒரு அறைக்குள்ள முடங்காம அதையெல்லாம் வெளியில எடுத்து பொதுமக்களுக்கு கொடுத்து அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில, இயல்பு வாழ்க்கையில அதை பயன்படுத்துகிற அளவு கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
இல்ல. உங்க இதுல பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து அரசியல் தலைவர்கள்ல இப்போது நான் ரசிக்கிற வகையில செந்தமிழன் சீமான் வந்து மேடை பேச்சிலும் சரி தனிப்பட்டும் சரி தூய தமிழ் சொற்களை அதிகமா பயன்படுத்துறதை நான் பார்க்கிறேன்.
ஆமா ஆமா
தூய தமிழ் சொற்களையே வந்து வாழ்க்கை பயணத்துக்கு பயன்படுத்துகிற, மேடை பேச்சுக்கு பயன்படுத்துகின்ற செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இதன் மூலமாக நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா, அதுக்கு தான் அவருக்கு செந்தமிழ் அப்படின்னு ஒரு சொந்த சொந்த
அதனால உங்களுக்கு செந்தமிழன் சீமான் மேடை பேச்சுகளிலும் உங்கள் வாழ்வியலிலும் நீங்க வந்து தமிழ் சொற்களை, நீங்க தூய தமிழ் சொற்களை அதிகமா பயன்படுத்துறதுனாலதான் உங்களை வந்து செந்தமிழன் சீமான் என்று அழைக்கிறார்கள். அந்த பெயருக்கு ஏற்றாற்போல் உங்கள் பயணம் தொடரட்டும் என்று வாழ்த்துக்கள்.
ஆமா, அதனாலதான் நாங்க அதை நான் இப்ப செந்தமிழ் சீமான் சொன்னேன் இல்லைங்களா, அது பின்னாடி நான் வரும்போது அதனுடைய தொடர்ச்சியை நான் ஒரு சின்ன ஒரு துணுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ இதோடு அதை சொல்ல இணைக்க வேண்டாம் இணைக்க வேண்டாம் இருந்தாலும் அப்படி நம்ம வந்து சொல்லி உடனடியாக நாங்கள் வந்து இந்தியாவுக்கு அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து வந்தது என்னுடைய தொடங்கின அடுத்த பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வலைதளங்களில் இந்த வல்லுநர்கள் குழு கூட்டத்தை வைத்து ஆய்வு செய்து ஆய்வு செய்து ஒரு திங்களுக்கு இரண்டு கூட்டங்கள் போடுவோம்.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
இந்த இரண்டு கூட்டங்களில் இந்த அறிஞர்கள் உட்கார்ந்து ஒரு கூட்டத்துக்கு இருநூத்தம்பது கலைச்சொற்களை கண்டறிவாங்க. கண்டு அதாவது ஆய்வு பண்ணி இந்த கலைச்சொல் ஏற்புக்கு அரசுக்கு அனுப்புவோம். அரசுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த அறிஞர்களே ஏற்பு பண்ணிடுவாங்க. நானே உட்கார்ந்து அதில் பார்ப்போம், இரவு பகல் பக்கம் பார்ப்போம். அதை தூக்கி அந்த வலைதளத்துல போடுவோம்.
ஓ, ஆய்வு ஆய்வு செய்து ஆய்வு செய்துதான் வந்து வலைதளத்துக்குள்ள இந்த வார்த்தைகளை நீங்க வந்து
புலி ஆய்வு செய்து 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 ஆமா, ஏதோ சொற்கள் இருக்குது அதை தூக்கி அப்படிலாம் போறதே கிடையாது.
இது ஏதோ இருக்கிற சொற்களை தூக்கி அப்படியே கொட்டி ஆய்வு செய்துதான் நீங்க அனுப்பி
ஆய்வு செய்து இந்த தகுதியான சொல்லுதான் இது வந்து இது தகுதியான சொல்லுன்னு நாங்க உறுதிப்படுத்தி அறிஞர்கள் எல்லாம் ஒப்பமிட்டு தான்
ஒப்பமிட்டு தான் வந்து சொற்குவைக்குள்ள வந்து அதை கணினிமயமாக்கியிருக்கீங்க.
அப்படி போட்டு நான் வருகிற பொழுது நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சொற்களை உள்ள போட்டு
அப்ப நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொற்களை வந்து ஆராய்ச்சி செஞ்சு தகுதியுள்ள தகுதியுள்ள சொற்களாய் வந்து சொற்குவை என்கின்ற அந்த வலைதளத்தின் மூலமாக கணினிக்குள் வந்து செலுத்தியிருக்கிறார் என்றால் எனது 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 மனமார்ந்த உங்களையெல்லாம் வந்து அதாவது ஒரு ஆயிரம் கிலோ ஆஹ் கிரீடத்திற்குள்ள வந்து கோகினூர் வைரத்தை வந்து முத்தாய்ப்பை வைத்தது போல இருக்கிறது இந்த பேச்சு, இந்த இந்த கலந்துரையாடல்
ம் மொத்தம் அறுபத்தி மூன்று துறைகள்ல இருந்து நாங்க இல்ல இல்ல அது அது வந்து எனக்கு தமிழனை கொடுத்த ஒரு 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 வாய்ப்பு வாய்ப்பு
வாய்ப்பு. எனக்கு எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் என்னன்னா, ஆஹ் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்டத்துல வந்து பாவாணர் வந்து ஒரு மிகப்பெரிய புத்தகமா அதை வந்து உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாரு அப்படின்னு நான் படிச்சதா எனக்கு நினைவு இருக்கிறது.
ஆ ஆ
அப்பேற்பட்ட புத்தகங்கள் வந்து ஏற்கனவே வந்து சென்னை பல்கலைக்கழகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல லெக்சிகன் அகராதின்னு ஒண்ணு வந்திருக்குது.
ஆமா,
அதன் பிறகு இதை புதுப்பித்து வந்து மறு அகராதி பதிவு செய்ய வேண்டும் என்று பாவாணர் எண்ணிக்கொண்டிருந்தார் அப்படின்னு நான் எனக்கு தெரியும்.
உண்மை உண்மை
உண்மை. அந்த அகராதி வந்து முடிவு பெற்றதா இல்லையா?
முடிபெற்று
சரி, அது பதிப்பாச்சா? பதிப்பாகாம நிக்குதா?
இல்ல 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 அதுதான் சொன்னேன்.
பதிப்பாகி பொதுமக்கள் பார்வைக்கு ஏன் வரல?
அவரு அவரு ஆஹ் இப்ப கேக்குறீங்க இல்லையா, இந்த இப்ப ஏன் அதை வந்து கிட்டத்தட்ட
அது ஏன் வரல? ஏன் வரல? வருங்கால தமிழன் செய்ய வேண்டிய பணி என்ன அப்படிங்கிறத குறிப்பிட்டதான இந்த பதிவு.
முப்பத்தோரு தொகுதிகள் அந்த காலகட்டம் வரைக்கும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் அது முப்பத்தோரு தொகுதிகளும் வெளியிடப்பட்டது.
ஓகே,
அது ஆனால் அது பயன்பாட்டுக்கு வரல. அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நான் போய் பாக்குறப்போ அது ஒரு முடங்கி போய் கிடந்தது ஒரு அறையில, இருட்டு அறையில.
அப்ப லெக்சிகன் என்கின்ற ஒரு மாபெரும் அகராதியை வந்து உருவாக்கியது பாவாணர் உருவாக்கிய அந்த அகராதி வந்து இன்னும் வந்து பணியை முடிவு பெறாமல் இருக்கிறது. இக்கால தமிழ் இளைஞர்கள், தமிழ் அறிஞர்கள் அதை முடிவு கொண்டு வரதுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள முன்வர வேண்டும் என்கிறத நீங்க பதிவு செய்யணும்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
இல்ல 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 பாவாணர் வந்து கொண்டு வந்த எழுத்து வடிவில இருந்ததை நம்ம அச்சு கொண்டு வந்து அதை வெளியிட்டாச்சு. இப்ப பயன்பாட்டுக்கு வரல, பொதுவெளிக்கு வரல.
வெளியிட்டாச்சு வெளியாச்சு. பயன்பாடு என்ன?
பயன்பாடுனா பொதுவெளியில மக்கள் வந்து அதை அதுல இருக்கிற சொற்களை பயன்படுத்தணும், ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தணும்.
இல்ல, அதை பயன்படுத்தணும்னா அது விற்பனைக்கு வரணும்.
ஆஹ்
அது எல்லாம் நூல் நிலையத்தில் இருந்தா தானே அதை பார்த்து மறுமதிப்பு வாங்குவோம்.
இல்ல அது அது அதுக்காக தான் இந்த இயக்ககத்துல நாங்க வந்த பிறகு ஒவ்வொரு நூல் நிலையும் நூல் விற்பனை நிலையங்கள்லையும் அதை நாங்க கொடுக்குறோம்.
விற்பனை நிலையங்கள் இருக்குதுங்க. தமிழ்நாட்டுக்கு அனைத்து நூலகங்களையும் அந்த புத்தகம் வைக்கப்பட்டு விட்டதா?
ஆஹ் எல்லா நூலகங்கள்லையும் இருக்கு, எல்லா நூலகங்களையும் இருக்கு.
இருக்குதா? அப்ப வந்து தமிழர்கள்ட்ட நம்ம சொல்லணும், இந்த மாதிரி லெக்சிகன் அப்படிங்கிற ஒரு பாவாணர் தமிழறிஞர்கள் ஏற்பாடு செய்து அந்த புத்தகம் வந்து அனைத்து நூலகத்துக்கும் கொடுத்திருக்குது. தமிழர்கள் அத்தனை பேருமே அந்த புத்தகத்தை எடுத்து கண்டிப்பாக பார்க்க வேண்டும்.
இல்ல ஆஹ் புத்தக கண்காட்சிக்கு எதுக்கு காட்சிப்படுத்தப்படுகிறது, விற்பனைக்கு வைக்கப்படுகிறது? இப்போ ஆமா, புத்தக கண்காட்சியில அகரமுதலி அலுவலர்கள் தொகுப்பாளர்கள்லாம் எடுத்துட்டு போறாங்க.
ஓ, புத்தக கண்காட்சியில காட்சி
எங்கெல்லாம் புத்தக கண்காட்சி நடக்குதோ அங்கெல்லாம் இதை எடுத்துட்டு கொண்டு விற்பனைக்கு வைக்கிறாங்க. ரொம்ப ஆர்வத்தோடு அங்க இருக்கிற பணியாளர்கள் அலுவலர்கள் செய்துகிட்டு இருக்கிறாங்க. அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனாலும் இன்னும் விழிப்புணர்வு ஏற்படணும்னு சொல்றேன். அந்த விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக தான் என்ன இந்த சொற்கோயிலே என்ன செய்தான்னு கேட்டீங்கன்னா, கட்டணமில்லா அலை மையம் என்று ஒன்று நிறுவனம்.
இந்த வீடு
இது வரைக்கும் யார் கட்டணமில்லா அலை மையம், டோல் ஃப்ரீ பூத் ஒன்று வச்சேன்.
ஓ கட்டணம் கட்டணம் என்ன? ஆ
அது ஆங்கிலத்துல டோல் ஃப்ரீ பூத் இல்லைங்களா?
பூத்து.
இது தமிழ்ல கட்டணமில்லா அலை மையம் இல்லைங்களா? அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன அறையில ஆஹ் இதையெல்லாம் இந்த அகராதியெல்லாம் நாங்கள் தொகுக்கிற சொற்கள் எல்லாம் உள்ளார இருக்கும். இப்போ அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தருக்கு எனக்கு இந்த சொல்லுக்கு பொருள் எனக்கு சரியா தெரியல, ஏதோ தேடி பார்த்தேன் கிடைக்கல, அவர் எங்க போய் கேட்பாரு, எங்க போய் படிப்பாரு அப்படிங்கிற போது உடனடியாக இந்த டோல் ஃப்ரீ எண்ணுக்கு நான் வாங்கினேன் ஒன்று நான்கு நான்கு ஆறு ஒன்பதுன்ட்டு நான் அதை உருவாக்கி இது உலகம் முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்குற பிறகு அமெரிக்காவில் ஒரு நேரம் இருக்கும், இந்தியாவில் ஒரு நேரம் இருக்கும்.
ம்
அதனால உலக தமிழர்கள் எந்த நேரமும் அந்த எண்ணெய் சொல்லிச்சுட்டா எதிர்முனையில இருக்கிறவர் ஐயா என்ன வேணும் உங்களுக்கு, தமிழ்ல என்ன ஐயம் அப்படின்னு கேட்கணும். கேட்டா கேட்டாங்க, கேட்க வைத்து கேட்க வைத்த கிட்டத்தட்ட நான் இருக்கிற வரைக்கும் அந்த பூத்து இருந்ததுங்க, அந்த மையம் இருந்துச்சு.
கேட்டாங்க கேட்டாங்க உலகத்தமிழ் அத்தனை பேர் கேட்டாங்க, கேட்டு தெரிந்து கொண்டாங்க.
உடனே கேட்டா இவர்கள் வந்து பதில் சொல்லுவாங்க. உடனே தட்டி பார்த்துட்டு ஐயா இந்த சொல்லுக்கு இதுதான் பொருள், ஐயா இந்த பொருளுக்கு சொல்ற குறிக்கிறது தான் இந்த சொல் அப்படிங்கிறத அதனுடைய இலக்கிய பின்னணி, மேற்கோள்கள், வரலாறு எதை கேட்டாலும் சொல்வதற்கு டோல் ஃப்ரீயை நான் வச்சேன். கட்டணமில்லாத இப்ப இல்ல.
அந்த டோல் ஃப்ரீ இப்ப இல்ல.
அந்த சொற்குவை திட்டத்தை அவங்க என்ன செய்தாங்கன்னு அது அதுக்குள்ள நான் போக விரும்பல. அப்படி ஒண்ணு வச்சேன். ரெண்டாவது சொல்லாய்வு விழிப்புணர்வு கூட்டம், ஆஹ் சொற்குவை விழிப்புணர்வு கூட்டம்னு கல்லூரிகள் தோறும் நான் போனேன்.
ஓ
இத இந்த நூல்ல இந்த பட்டியல் இருக்கு, நீங்க பாத்துக்கலாம்.
அதுக்கலாம்
கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்குள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது கல்லூரிகளுக்கு போய் நான் உரையாற்றினேன். என்னோடு கூட மதன் கார்கி வந்தாரு. அறிஞர்கள் எல்லாம் ஒவ்வொரு இதுவும் கூப்பிட்டுப்பேன். இந்த அகராதியை பற்றியான விழிப்புணர்வு ஏற்படணும். இது சொல் விழிப்புணர்வுங்கிறத விட அகராதி விழிப்புணர்வு. ஒவ்வொரு வீட்டிலையும் திருக்குறளை எப்படி இருக்கணும்னு இவங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு வீடுகளிலும் அகராதி பாவாணர் வகுத்த அகராதி இருக்கணும்.
அகராதி விழிப்புணர்வு அதற்கு இணையா பா பாவாணர் வகுத்த அகராதி கண்டிப்பா வந்து ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கணும் அப்படின்னு நீங்க முயற்சி எடுத்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
எனது பாராட்டுகள்.
அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து கல்லூரிகள் தமிழ்நாடு முழுவதும் நான் பயணம் மேற்கொண்டேன்.
ஓ இல்ல இல்ல கிட்டத்தட்ட ஆயிரம் கல்லூரிகள் இருக்கிற இடத்துல நீங்க இருபத்தஞ்சு தான் பயணம் பண்ணிருக்கீங்க.
அது மட்டும் இல்ல, இந்த அமைப்புல எனக்கு காலம் அதுதான்.
இன்னும் உங்க காலம் அதுதான்.
ஆஹ்
அதனால பயணம் தற்கால தற்கால இளைஞர்கள் செய்ய வேண்டிய பணி.
ஆஹ் அதுக்குதான் நான் என்ன செய்தேன், இவர்கள் எதிர்காலத்துல இந்த அரசு எப்படி, ஏன்னா மொழியில வந்து அரசியல் இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம். அது என்ன ஆக போதோ, திட்டங்கள் என்ன ஆக போதோங்கிற ஒரு எண்ணம் வந்து நான் என்ன செஞ்சேன், எனக்கு பிறகு இளைஞர்களை உருவாக்கணும், கல்லூரி இளைஞர்களை உருவாக்கணும். இந்த திட்டங்கள் எல்லாம் அரசு எடுத்து செய்ய முடியலன்னா கூட கல்லூரி இயக்குனர் தனிப்பட்ட முறையில் இருக்கு.
கல்லூரியில வந்து தனித்தமிழ் தமிழ், அதாவது தமிழ் மொழி வளர்ப்பு இளைஞர்கள் வந்து குழுக்கள் வந்து உருவாகணும்.
ஆ
என்னங்க, தமிழர்கள் வந்து இந்த விட்டு சென்ற எந்த இடத்துல இப்ப நான் தேடி கண்டுபிடிச்சு பாவாணர் எந்த இடத்துல விட்டாரு, அவரு கண்டு அவர் வந்து ஏற்பாடு செஞ்ச அகர முதல திட்டம் எங்க இடத்துல இருக்குதுன்னு இப்ப தேடி உங்களை போன்றவர்களை வந்து நான் அழைச்சு கேட்டு நான் வந்து வெளிக்கொண்டு வர்றது போல வந்து மொழி, இனம், நாடு இது மூன்றுமே தனி மனிதனுடைய அடையாளம்.
ஆ ஆ ஆ அடையாளம். இந்த சொற்குவை திட்டத்துல இன்னொரு ஒரு பெரிய சொற்குவை திட்டத்தோட இணைஞ்சு செய்ய மாணவர்களுக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய அறிஞர்கள் தான் மேடையில ஏறி அமைச்சர்கள்ட்டையும் முதலமைச்சர்கள்ட்டையும் விருதுகள் தமிழுக்காக வாங்குவாங்க. மாணவர்கள் வாங்குறது கிடையாது. நான் வந்து தூய தமிழ் பற்றாளர் விருது மாணவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு விருதை தோற்றுவிச்சேன்.
ஓ ஓ சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு மாணவனுக்கு தூய தமிழ் பற்றாளர் விருது.
தமிழ் சங்க இலக்கிய காலத்துலதான் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று அந்த நிலங்களுக்கு ஏற்ப அதை வகைப்படுத்தி நாகரிகத்தை அங்கிருந்து தோன்றி அங்கங்கிருந்த இலக்கியங்கள் ஒவ்வொரு இடத்தும் என்ன வாழ்வியலோ அந்த வாழ்வியல் தோன்றிய இலக்கியங்கள் அடிப்படையில வந்துச்சு. நீங்க உலக நாடுகள்ல பல்வேறு இடங்களுக்கு போயிருக்கிறீங்களே, எங்கேயாவது மலையும் மலை சார்ந்த இடமும், நதியும் நதி சார்ந்த இடமும், கடலும் கடல் சார்ந்த இடம்னு பகுத்து அங்க இலக்கியம் தோன்றி இருக்கிறத நீங்க பார்த்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் தழுவல் தான். அதுக்காக தான் நம்ம வந்து நம்ம பெரும்பாலும் நம்ம தமிழ் இலக்கியங்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்கு. இதை வந்து அவங்க இப்போ அவங்க வந்து இது நேரடியான ஒரு இதுக்கு வர மாட்டாங்க. கடலும் கடை இப்போ க இப்போ வெளிநாடுகளில் இருக்க கடற்கரையில் அந்த நாகரிகம் வேற.
பரவாயில்ல. இல்ல, அதை அதை சார்ந்த இலக்கண இலக்கியங்கள் தொடங்குச்சா அப்படின்னா இல்ல இல்ல.
இல்லை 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 இல்லை. இது மாதிரி நிலத்தையும் பொழுதையும் பிரித்தவன் தமிழன் மட்டும்தான்.
அதான் நிலத்தை நிலமும் பொழுதும் அப்படிங்கிற வார்த்தைய, நிலம் அப்படியே இருக்குது, ஒரு சூரிய ஒளி வந்து அங்க பட்டதுக்கு பிறகுதான் வந்து உலகம் இயங்க தொடங்குச்சு.
ஆ
அப்புறம் வந்து ஓருயிர் ஆயிடுச்சு. ஓருயிர்ல இருந்து தொடங்கி பல ஆயிரம் ஆண்டுகளாய் பிறகு ஆறுயிராய் மாறி காடுகளிலும் குகைகளிலும் வந்த மனிதன் மனிதனாய் மாறி கண்டுபிடித்த முதல் மொழி. அதெல்லாம் அப்படியெல்லாம் வாழ்ந்த மனிதன் எங்க வாழ்ந்தான்? இளமரியா கண்டம், அங்கதான் வந்து மொழி தோன்றுச்சு அப்படின்னு நம்ம வந்து இவ்வளவு பெரிய வரலாறை வந்து நம்ம உள்ளடக்கியிருக்கிறோம்.
ஆமா. இல்லை, அவன் எப்படி ஒரு சிந்தனையை பாருங்க. குறிஞ்சி முதல்ல குறிஞ்சியை சொல்றான்.
ஆ, குறிஞ்சி,
மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. தமிழ் மனிதன் எங்க தோன்றியிருப்பான்? மலையில தோன்றியிருப்பான்னு அவன் சொல்றான்.
ஆமா,
மலையிலேருந்து இறங்கி அடுத்தது காடு, மலையை சுற்றி இருக்கிறது காடு, காட்டுக்கு அடுத்தது அப்புறம் வயல் இல்லைங்களா?
காடு,
காட்டை வயலுக்கு அப்புறம் நெய்தல், நெய்தலுக்கு அப்புறம் பாலை இல்லைங்களா?
ஆமா, பாலை. வரிசை பாருங்க, வரிசை போய் கூட
அப்படியே மலையிலேருந்து இறங்கி வரான் பாருங்க. அவனுடைய நாகரிகத்தை எப்படி வளர்த்திருக்கிறான் இல்லைங்களா?
இல்ல. இந்த இடத்துல என்னுடைய பேராசிரியர் திரு திருச்சி நெடுஞ்செழியன் அவர்களை பற்றி ஒரு வரியை வந்து அவருடைய புத்தகத்துல ஒரு வரியை கொடுக்கிறாரு. இந்த தமிழ் மொழி வந்து நூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நாவலன் தீவு அப்படின்ற ஒரு தீவு இருந்துச்சு. அந்த நாவலன் தீவே வந்து நமது நிலப்பரப்பு. அந்த காலத்துல இருந்தே வந்து நம்ம நூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளா பயணம் செஞ்ச தீவுல இருந்து வந்த மொழி அப்படின்னு வந்து நிறுவுறாரு.
இல்ல இல்ல அது இன்னும் ஆய்வுக்கு இன்னும் ஆய்வு முடிவுக்கு முன்னாடிங்க.
ஆய்வு கொண்டு வரல,
நம்ம தமிழ் மொழியே வந்து உலகத்துல முதல் மொழி எங்க முதல் மொழியா இல்லையா அப்படிங்கிற ஆய்வே இன்னும் ஐரோப்பியக்காரன் செஞ்சுட்டு இருக்கிறான். நம்ம செய்யல செய்யல.
செய்யல. நம்ம மொழி ஆராய்ச்சியில கொஞ்சம்
ஆனா நம்ம இன்னைக்கு வரைக்கும் முதல் மொழி முதல் மொழி சொல்றோம். We are Ramacha Ramachandra தீட்சிதர்னு ஒருத்தர், அவருடைய நூல் வந்து stone age in India in இந்தியான்னு ஒரு நூல் எழுதியிருக்கார்.
stone age India ah India.
அதன் பிறகு பாத்தீங்கன்னா இன்னொருத்தவர் பி டி சீனிவாச ஐயங்கார், அவர் எழுதியிருக்கார். அவர் என்ன எழுதியிருக்கார், இதே மாதிரி இன்னொரு நூலை எழுதி இவங்க ரெண்டு பேரும் origin and spread of Tamil அப்படின்னு எழுதியிருக்காங்க. இவங்கெல்லாம் எழுதியிருக்கிறதுல வச்சு அவங்க ஆய்வு பண்ணது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தான் இந்த உலகத்திலேயே முதல் மொழின்னு அவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணவங்க யாரு? நம்ம ஊருக்காரவங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, உங்க ஊருக்காரவங்க உங்களுக்கு சாதகமா தான் தீர்ப்பு சொல்லுவாங்க.
அப்ப அலெக்ஸ் கொரியர்னு சீமான் அடிக்கடி சொல்றாரு இல்லையா, மொழி ஆராய்ச்சியினுடைய தலைவர் அமெரிக்காவில இருந்து பேசுற ஆமா அலெக்ஸ் கொரியர் அப்படிங்கிறதே வந்து தமிழ் தான், அம்பேத்கர் வந்து தமிழ் தான்.
ஆஹ் எல்லாருமேங்க இப்ப தொண்ணூறு விழுக்காடு எல்லாருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய மொழி வந்து தமிழ் மொழி தான் உலகத்திலேயே மூத்த மொழிங்கிறாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அது இன்னும் நிறுவப்பட்டு கொண்டுதான் இருக்கிறதே தவிர நிறுவப்பட்டு ஒரு முடிவுக்கு வரவில்லை.
அப்ப அதை நிறுவனத்துக்கு இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி மையம்லாம் இருக்குது பாத்தீங்களா.
ஆமா ஆமா
இப்ப கீழடியை வந்து வட வட இந்தியாவை சேர்ந்த அறிஞர்கள்லாம் வந்து மறைக்க நினைக்கிறார்கள், புதைக்க நினைக்கிறார்கள், அல்லது வந்து அவரை வந்து டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்க, அல்லது பதவி பணி மாற்றம் பதவி மாற்றம் எல்லாம் பண்ணி அந்த அரசியலை வந்து நிறுவ உடமாடிக்கிறாங்க. அப்படிங்கிற இடத்துல பாரதிதாசன் எல்லாம் சொல்ற சொன்னபடி இந்த தமிழை நிறுவனத்துக்குன்னு இன்னும் கொஞ்சம் ஆட்கள் அல்லது நிறுவனம் தேவைப்படுகிறது அப்படிங்கிறத நீங்க
ஆமா ஆய்வு ஆய்வுன்னு ஒரு இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்,
என்ன மாதிரியான நிறுவனம் தேவைப்படுது? இல்ல இந்த நிறுவனத்துக்கு என்ன மாதிரியான நிறுவனம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நான் இவங்க தமிழ் ஒரு ஆய்வு மையம் வைக்கிறாங்கன்னா இது தமிழர்களை மட்டுமே உறுப்பினர்களை வைக்கக்கூடாது.
ஓ,
ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அறிஞரையும், இப்போ நான் வந்து ஹாங்காங்கில் இருக்கிற கிரிகிரி மூத்த மொழி அறிஞர்கள், ஆய்வு அறிஞர்கள் இருக்குல்ல, அவர்களை உறுப்பினராக சேர்ந்து ஒரு குழு ஒன்று அமைக்கணும்.
மூத்த மொழி அறிஞர்கள், மூத்த ஆய்வறிஞர்கள்.
அவர்கள் ஆய்வு பண்ணி முடிவு சொல்றதை நம்ம ஏத்துக்க முடியுமே தவிர இவர்கள் முடிவு பண்ணி அவர்கள் தனியா முடிவு பண்ணி இல்லை. நான் என்ன செய்தேன், கிரிகிரி ஜேம்ஸ்னு ஒரு கிரிகிரி ஜேம்ஸ்னு பேரு, ஹாங்காங்ல இருக்கார். அவருக்கு வயது இப்ப தொண்ணூறு. அவரை நான் ஹாங்காங்குக்கு போயிட்டு கூப்பிட்டேன்.
ஓ
ஏன் கூப்பிட்டேன்னா, அவரு தமிழ் ஆராய்ச்சி பண்ணார், தமிழ் அகராதி கொண்டு வந்தார்.
ம்
முதல் தே இந்த இவருடைய விருது வீரமாமுனிவர் விருது அவருக்கு தான் கொடுத்தேன்.
வீரமாமுனிவர் சாணச்சிருந்தது அவர் கொடுத்தது.
ஆஹ் வீரமாமுனிவர் ஏன்னா வெளிநாடுகள்ல வெளிநாட்டுல இருந்து தமிழ் ஆய்வு பண்ணி அகராதி சதுர அகராதி
என்ன வெளிநாட்டுல வந்து மொழி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு ஒரு அகர சதுரகராதி சதுர சதுரகராதிங்கிற ஒரு நூலையே வந்து வெளியிட்டு இருக்காருன்னா வீரமாமுனிவர். அவர் பேர்ல ஒரு விருது இருக்குது.
அப்போ விருது, அந்த விருது இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை தோற்றுவிச்சது எடப்பாடியாருடைய காலத்துல பாண்டியராஜன் ஐயாவுடைய உத்தரவின் பேரில ஆணையா பிறப்பிச்சு நான் செயல்படுத்தின முதல்
ஓ, வீரமாமுனிவருடைய விருதே வந்து எடப்பாடியாரும் ஆஹ் பாண்டியராஜன்.
ஐயா நான் கருத்தூர் கொடுத்து வீரமாமுனிவர் பேர்ல விருது கொடுக்கணும்னு நான் கருத்தூர் கொடுத்து போராடி அந்த விருது ஆணையா பெற்றேன்.
வீரமாமுனிவர் விருது மட்டுமில்ல, பாவாணர் பேர்ல அது வரைக்கும் விருது இல்லை.
பாவாணரை பற்றிய விருது
விருதையும் அந்த காலகட்டத்துல பாவாணர் விருதையும் ஒரே காலகட்டத்துல ரெண்டு விருதுக்கும் அரசாணை பெறுறேன்.
அந்த காலகட்டத்தில் தான் நீங்க உருவாக்குறீங்க.
ரெண்டு விருதுக்கும் என்ன வரையறை சொல்றேன்னு.
இப்ப ஆர் ஆர் ரவி நேயர்களே, எதற்காக தங்க காமராசை கூட்டிட்டு வந்து நான் வந்து நேர்காணல் நடத்தினேன் அப்படிங்கிற, இத்தாலியிலிருந்து தமிழ்நாட்டுல அரியலூர் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல வந்து தங்கி தமிழ் ஆராய்ச்சி பண்ணி சதுர அகராதி அப்படின்னு ஒரு தமிழுக்கு அகராதியை கண்டுபிடிச்ச வீரமாமுனிவர் பேர்ல ஒரு விருதையும், இந்த மொழியை வந்து தூய்மைப்படுத்தவே என்னை படைச்சார் இறைவன் நான் உணர்றேன், என் உடல் பொருள் ஆவி அத்தனையுமே வந்து தமிழுக்கு சொந்தம்னு நிறுவனார் பாவாணர். இந்த ரெண்டு பேர் பேர்லயும் விருதுகள் வழங்கணும் அப்படிங்கிறத முன்மொழிந்து அதை வந்து உத்தரவு பெற்றவர் திரு ThangaKamarasu என்று சொன்னால் அதுதான் உண்மை.
ஆமா, அப்ப அதுக்கு நான் வரைவு என்ன கொடுத்தேன்னா, பாவாணர் பேர்ல இருக்கிற உள்ளூர் தம அகராதியை உருவாக்குற உள்ளூர் அறிஞர்களுக்கு அந்த விருது.
ம்
வீரமாமுனிவர் விருது தமிழை தாய்மொழியாக கொள்ளாத தமிழை தாய்மொழியாக கொள்ளாத வெளிநாட்டு ஆய்வல் அறிஞர்கள், மொழி ஆராய்ச்சி சொல் ஆராய்ச்சி செய்கிற அறிஞர்களுக்கு கொடுக்கணும்னு.
ஓ சால சிறந்தது, சால சிறந்தது.
அதுல முதல் விருது வந்து இவர் கிரிகரி ஜேம்ஸ். அவர் ஒரு ஒரு நிக ஒரு கிராமத்துல ஹாங்காங்ல இருந்து அறுபது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற ஒரு குக்கிராமத்துல ஒரு சிறிய சிற்றூர்ல வாழ்றவர். அவரை கண்டறிந்து அவர் எழுதுன அந்த நூல்களை நான் ஆய்வு பண்ணி அவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு அந்த விருதுகள் கொடுக்க அந்த விருது கொடுக்கப்பட்டது. அந்த கொரோனா காலத்துல தீநுண்மி காலமா இருந்ததுனால அங்க இருக்கிற தமிழ்ச்சங்கத்தை பிடிச்சி அவர்களை கொண்டு போய் அந்த கிராமத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவர்களை கொடுக்க சொல்லி படம் எடுத்து அனுப்பப்பட்டது. கிரிகோரி ஜேம்ஸ் கொடுத்தோம். அதே மாதிரி கிரிகரி ஜேம்ஸ் மாதிரி இருக்கிறவங்கள தான் இந்த ஆய்வுல நம்ம சேர்க்கணும். அதே மாதிரி தாய் ஆஹ்
தற்கால தமிழர்கள் இந்த மொழி ஆய்வுக்கு என்னென்ன பணிகளை மேற்கொள்ள வேண்டும்?
இப்ப நான் சொன்ன இல்லைங்களா, இப்ப அந்த மாணவர்களை இளைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும்.
இளைஞர்களை ஊக்கப்படுத்தணும்.
களத்துக்கு சும்மா ஓய்வு பெற்றவர்களா வந்து ஒரு இலக்கிய கூட்டம் நீங்க போட்டு பாருங்க, யார் வருவா? வீட்டுல பொழுது போல ஓய்வு பெற்று வீட்டுல இருக்கிறவங்க தான் அவங்க உட்காராங்க. அது மாதிரி
மொழி ஆர்வமிக்க தற்கால இளைஞர்களை தேர்ந்தெடுத்து செய்ய.
இளைஞர்களை, அந்த இளைஞர்களை தான் நான் வந்து உருவாக்கினேன். இப்ப இந்த இயக்கம் இந்த வாழும் போதே வாழ்த்துவோன்னு
இல்ல, நீங்க ஐயாயிரம் பேர் உருவாக்கிட்டீங்க. இப்ப அடுத்து இப்ப இருக்கிற அடுத்து விட்டு போனது
அவர் அவர்களையே பின்தொடர்ந்து அவர்களுக்கு முக்கியமான தமிழ் வளர்ச்சி சார்ந்த பொறுப்புகளை கொடுக்க வேண்டும். ஆய்வு செய்வதற்கான பொறுப்புகளை அவர்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? மிகச்சிறந்த அறிஞர்கள், உலக அறிஞர்களை தேர்வு செய்து ஒரு குழுவாக அமைச்சு தமிழ் ஆராய்ச்சி செய்யணும். இப்படி இங்க உள்ளூர்ல இருக்கிறவங்களையே வச்சு நம்ம ஆய்வு ஆராய்ச்சி பண்ணா நமக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு போடுவாங்க, உண்மை நிலைமை வெளிவராது. இதையெல்லாம் கலந்து ஆய்வு செய்து ஒரு முடிவுக்கு வரணும். தமிழ் எப்படிப்பட்ட தமிழுடைய சிறப்பு இன்னும் ஆழமா நம்ம பார்க்கணும். அகழ்வாய்களை செய்து தமிழர்களுடைய வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த அதெல்லாம் வெளிப்படையா மக்களுக்கு அதெல்லாம் தெரியணும். தமிழ் எத்தகைய மொழி, எத்தனை பண்பு பழமையான மொழி என்பதை நம்ம வந்து உலக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்படியெல்லாம் நம்ம ஏற்படுத்தணும். தொழில்நுட்பத்துல கொண்டு வரணும். ஆங்கிலத்துக்கு நிகரான தொழில்நுட்பம் தமிழுக்கு வரணும்.
ஆங்கிலத்துக்கு நிகரான தொழில்நுட்பம் தமிழ் மொழிக்கும் வரணும்.
வரணும்.
அதுல வந்து அதுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய உழைப்பு தேவைப்படுகிறது.
ஆமா,
நீங்கள் எத்தனை பேர் அதுக்கு தயாராக இருக்கிறீர்கள் என்ற அறைகோலை நான் உங்களுக்கு விடுத்து, தமிழர்கள் அத்தனை பேருமே ஒன்று கூட வேண்டும்.
ஆ
தமிழை வந்து செம்மொழி ஆக்கியதோடு நமது கடமை நின்று விடவில்லை. இந்த கணினி வளர்ச்சிக்கு ஏற்ப, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ச்சிக்கு ஏற்ப இதை தொழில்நுட்ப முறையிலே வந்து எடுத்து செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் இன்னும் ஆயிரம் இளைஞர்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு பெரும் பணியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தலைமை ஏற்க எத்தனை தமிழ் இளைஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் இளைஞர்கள், செந்தமிழன் சீமான் அணியில் இருக்கிற எத்தனை இளைஞர்கள், விஜய் அவர்களிடம் அவர்களிடம் இருக்கிற அணிகள், அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்கிற தமிழ் ஆர்வலர்கள் எத்தனை பேர் முன்வரப் போகிறீர்கள், அவர்கள் எல்லாம் யார் தலைமையேற்று இதை நிறுவப் போகிறீர்கள் என்கிறெல்லாம் எதிர்கால வருங்கால தமிழ் சமூகத்திலே ஒரு கேள்வியாக நான் வந்து சமர்ப்பித்து இந்த அற்புதமான வாய்ப்புக்கு இந்த நேர்காணலுக்கு கேட்டவுடனே ஒப்புதல் அளித்து ஆர் ஆர் Reviews அலுவலகத்துக்கே வந்து இந்த நேர்காணலை வழங்கியதற்காக ThangaKamarasu அவர்களுக்கு மனமார்ந்த ஆர் ஆர் ரிவ்யூ சார்பாக, ஆர் ஆர் ரிவ்யூ குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான களத்தை அமைத்து கொடுத்து என்னுடைய கருத்துக்களை வெளிப்படையாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு காரணமாக இருந்த ஆர்ஆர் ரிவ்யூக்கு நான் மீண்டும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அதனை போல இதை பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.